நான் போயிருக்கேன். நான் கிராமத்துல நானு நைட்டு எங்க ஊருக்கு போகணும்னா ஒரு ஊரை தாண்டி தான் போகணும். அந்த ஊர் சுடுகாட்டு வழியா தான் நான் நைட்டு ஒரு 8:30 9 மணிக்கு போனேன். தனியா தான் நடந்து போனேன். எனக்கு இந்த மந்திரம்னா என்னதுங்க? இந்த பிரபஞ்சத்தோட ஒரு மர்மமான வார்த்தைகளா? இல்ல இது ஒரு மேஜிக்கல் வேர்ட்ஸ் அப்படியா? இல்ல எதுவுமே இல்லைங்க. கந்த சஷ்டி கவசம்னா நம்ம படிக்கிறோம் இல்லையா? சஷ்டி நோக்க சரவண பவனா சிஸ்டர் செங்கதிர்வேலன் பாதம் இரண்டு பன்மணி சரங்கி கீதம் பார கினி கினி ஆடன்ட்டு நம்ம தமிழ்ல சொல்றதா அவங்க வடமொழியில அந்த மந்திரத்துல அப்படி சொல்லியிருக்காரம். புஜக சயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசயனம் மேகவர்ணம் சுதாங்கரக்கும் எங்களுக்கு இருந்துச்சு. அப்படி நைட் நேரம் ஒரு நாள் நாங்க போகும்போது அந்த சுடுகாட்டு பக்கத்துல பாலம் இருக்குங்க. அந்த பாலத்துல ஏதோ ஒரு உருவம் குத்த வச்சு உட்காந்துட்டு சீரட் குடிக்கிற மாதிரி இருந்துச்சு. உடனே பசங்கெல்லாம் ஒரு நேரம் டக்குன்னு தூக்கி வாரி போட்டுச்சுங்க. என்னடா ஒரு உருவம் இப்படி இருக்குது, ஏதோ கங்கு மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நேரம் நின்று சுதாரிச்சுக்கு அப்புறம் தெரியுது, அது எங்க ஊர்ல ஒரு மாமா அங்க பாலத்துல உட்காந்துட்டு பீடி ஊதிக்கிட்டே இருந்திருக்காரு. இவ்வளவுதான். என்னுள்ளே இருந்த ஒன்றை நான் அறிந்ததில்லையே, என்னுள்ளே இருந்த ஒன்றை நான் அறிந்து கொண்ட பின், என்னுள்ளே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னுள்ளே இருந்து இருந்து நான் உணர்ந்து கொண்டேனே அப்படின்ட்டு சிவவாக்கியர். வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, kottukaali அப்படிங்கிற திரைப்படத்தினுடைய ஒரு படத்தினுடைய எனக்கு பிடிச்ச சில விஷயங்களும், பேய்கள் இருக்குதா இல்லையா, பேய்கள் பத்தி என்னுடைய கண்ணோட்டம் என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் kottukaali திரைப்படத்தினுடைய அந்த எனக்கு பிடிச்சதை நான் சொல்லிடுறேன். மூவி ரிவ்யூவா அப்படியே எடுத்துக்கோங்க. என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மூவி ரிவ்யூவை நான் சொல்லிடுறேன். ஓகே, kottukaali திரைப்படம் வந்துங்க சூரிய அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. கூழாங்கல் இயக்குனர் தான் இந்த படத்தை எடுத்ததுங்க. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு என்னன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அது வந்து இந்த ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணை பேய் ஓட்டுறதுக்காக கூட்டிட்டு போறாங்கங்க. அப்படி பேய் ஓட்டுறதுக்காக அவங்க கூட்டிட்டு போறாங்க. அங்க நடக்கிற அந்த சம்பவங்கள், போற வழியில நடக்கிற சம்பவங்களும் கடைசியில பேய் ஓட்டுனாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதைங்க. இந்த படத்துல எனக்கு பிடிச்ச விஷயம் நிறையாவே இருக்குங்க. ரொம்பவுமே இயல்பா இருக்கும், எளிமையா இருக்கும், ஸ்லோவா இருக்கும், யதார்த்தமா இருக்கும்னு சொல்லலாம். கிராமத்து வாசம் இந்த படத்துல கண்டிப்பா இருக்குங்க. இந்த படத்துல நிறைய பேருக்கு இந்த படம் பிடிக்கலன்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் திருப்திகரமா இல்லை அப்படின்ட்டு சில பேர் சொல்றாங்க. சில பேருக்கு பிடிக்கிறதுக்கான காரணமாகவும் இந்த கிளைமேக்ஸ்ங்கிறது இருக்குங்க. எனக்கு இதனுடைய கிளைமேக்ஸ்ங்கிறது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. ரொம்பவும் டக்குன்னு ஒரு அதிர்ச்சியா இருந்தாலும் அது எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த படத்தினுடைய கதை இப்படி ஆரம்பிக்குதுங்க. சூரிய அவர்களுடைய கேரக்டர் இருக்கு. சூரிய அவர்கள் வந்து ஹீரோயின் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள லவ் பண்றாங்க. ஆனா ஹீரோயினை வந்து வேற யாரையோ லவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது இருக்குங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு தான் பேய் பிடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க வந்து பேய் ஓட்டுறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. அந்த போற வழியில பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே யதார்த்தமாகவும் வில்லேஜ் சைடு ரோடு எப்படி இருக்குமோ அப்படியும், அவங்க போற வாகனம்ங்கிறதுங்க ஒரு ஆட்டோங்க. ஆட்டோல அவங்க போறாங்க. கூட 2 வண்டியில 2 ஆம்பளை ஆளுங்க போறாங்க. இப்படிதான் அந்த பயணம் வந்து தொடங்குது. கூட ஒரு சின்ன பையனும் போறான். இந்த மாதிரி யதார்த்தமான விஷயங்கள் நிறையாவே நடக்குதுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ற விதம்ங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வந்து ஆட்டோவை உள்ள இருந்துகிட்டு ஸ்டார்ட் பண்ண மாட்டாருங்க. அவர் இறங்கி வெளியில வந்து ஆட்டோல பின்பக்கத்துல அந்த லீவர் மாதிரி இருக்கும், அதை இழுத்து விட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணுவாரு. அதுவே பார்க்கறதுக்கு ரொம்பவும் ரசனையா இருந்துச்சுங்க. இன்னைக்கு கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்கள்னு இல்லை, சில விஷயங்கள் நம்ம மக்கள் எப்படி செய்வாங்க அப்படின்னா, அதுக்கான ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே இருக்காது. ஆனாலும் இருக்கிறத வச்சு தன்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஒரு பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டை அந்த இருக்கிறத வச்சு கொடுப்பாங்கங்க. அதே மாதிரி தான் அந்த ஆட்டோ டிரைவரும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வித்தியாசமான முறையில அந்த ஆட்டோவை ஸ்டார்ட் பண்றாரு. அதை ஏறிக்கிட்டும் மக்கள் போறாங்க. அப்படியே கதை ஆரம்பிக்குது. அந்த படத்துல நான் ரசிச்ச ஒரு பாயிண்ட்டை நான் சொல்லிடுறேன், என்னோட வியூவை, ஏன் எனக்கு அது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த படத்துல சூரியோட கேரக்டர், சூரிய அவர்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த கூட இருக்கிற மற்ற நபர்களை எல்லாமே ஆதிக்கம் செலுத்துறது. அவங்க கிட்ட எது பேசினாலும் அடக்கி பேசாம ரொம்ப எதிர்த்து பேசுறா. அப்ப சூரிய எதிர்த்து யாரும் பேச முடியாது அப்படிங்கிற ஒரு கம்பீரமான கேரக்டர் தான் சூரிய அவர்களினுடைய கேரக்டரா இருக்குங்க. அவர் வந்து ரொம்பவுமே அடிக்கிற ஆளு, ஒரு கை ஓங்குற ஆளு, அந்த மாதிரி ஒரு கோபமான ஒரு பலமான ஆளு மாதிரி தான் இந்த சூரிய அவர்களை காமிச்சிருக்காங்க அந்த கதாபாத்திரத்துல. அதுக்கு ஆப்போசிட்டா அப்படி ஹீரோயினுடைய கதாபாத்திரங்க. இவங்களுடைய கதாபாத்திரம் எப்படி இருக்குன்னா, ஒரு அரண்டு போன ஒரு பயத்தோட இருக்கிற மூஞ்சி மாதிரியோ, ஏதோ ஒரு விரக்தியில இருக்கிற மூஞ்சி மாதிரியோ, அப்படியே கண்ணுல இருந்து கண்ணீர் வழியிற ஒரு முகமாகவோ, அப்படியோ ஒரு சோகமான ஒரு இதோட தான் அந்த ஹீரோயினுடைய கதாபாத்திரம் அமைஞ்சிருக்குங்க. நான் நினைச்சேன் ஹீரோவுடைய கதாபாத்திரமும் கம்பீரமா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கிளைமேக்ஸ்ல கடைசியில பாக்குறவங்க, நான் எதை கம்பீரம் பலம்னு நான் நினைக்கிறேனோ அந்த கதாபாத்திரம் வந்து உடஞ்சி விழுந்துருது. அந்த யார பலவீனம் அப்படின்னு நினைச்சோமோ கடைசியில அந்த கேரக்டர் தான் போல்டா நிக்குதுங்க. அதுவே எனக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்கிரீன், ஒரு ஸ்கிரிப்டா அது எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு பலம் வந்து பலவீனமாகுது, எதை பலவீனம்னு நினைச்சோமோ அது பலமா இருக்குதுங்கிறப்ப அது எனக்கு பார்க்க நச்சுன்னு இருந்துச்சுங்க.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சீன் காட்டுவாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அந்த பேய் ஓட்டுற இடத்துக்கு ஆட்டோல இருந்து வந்து சேர்ந்துருவாங்க. அவங்க ஆட்டோல இருந்து இறங்கி போயிருவாங்க. ஆனா அந்த ஃப்ரேம் அந்த ஆட்டோவை நோக்கியே இருக்குங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு கார் இருக்கும். அந்த கார்ல கொஞ்சம் பேர் ஏறி போவாங்க. இதை பார்க்கும்போது அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பேய் ஓட்டுறதுக்கு இந்த மாதிரி கிராமப்புறங்கள் இந்த மாதிரி படிக்காதவங்க தான் வரணும்னு இல்லை, எங்கெங்கேயோ பணம் வசதி இருக்கிறவங்களும் இப்படி பேய் ஓட்டணுங்கிற அறியாமையோட வராங்க. எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் இந்த இப்படி ஒரு மூட நம்பிக்கையில சிக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரீன் பிளே மூலியமா அவரு காட்டுறாருங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்குமா பிடிக்காதான்ட்டு நான் சொல்ல முடியாது. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ரொம்பவுமே அருமையான படமா எனக்கு தோணுச்சு. படத்தினுடைய கிளைமேக்ஸுங்க பார்த்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுன்னா, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நன்றி, வணக்கம் சொல்லிட்டு இந்த படம் முடிஞ்சிருது. என்னடா டக்குன்னு இப்படி முடிஞ்சிருச்சுன்னு பார்த்துட்டு ஒரு வாட்டி அந்த சீனை ரிவைஸ் பண்ணி பார்க்கும்போது, ஓ, இந்த படத்துல இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பதிவுங்க. அந்த கிளைமேக்ஸை பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ அருமையா இருந்துச்சு. அந்த படத்துல பேய் ஓட்டுற இடத்துல எல்லாருமே இருப்பாங்க, அந்த பொண்ணும் இருக்கும். ஆனா சூர்யா அந்த இடத்துல இருக்க மாட்டாருங்க. அவரு அந்த சீனை பார்த்துட்டு அவர் மனசுல ஏதோ ஒண்ணு, சரி இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்களோன்னு நினைச்சு உடஞ்சி அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. சரிங்களா? அந்த சீனை தான் அப்படி சொல்லாம அந்த படத்துல அப்படி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அருமையா இருந்துச்சுங்க. அந்த படமும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த படத்தை லைக் பண்ணுங்க, சந்தோஷப்படுங்க. பிடிக்கலைன்னா அடுத்த படத்துக்கு நம்ம போயிடலாம், அவ்வளவுதான். இப்போ பேய்கள் அங்கிற டாபிக் உள்ள நம்ம போவோம். பேய்கள்ங்க, பேய்கள்ங்கிறது இந்த இது ஃபுல்லாமே நான் பேயை நம்புறேனா இல்லையா, பேயை பத்தி என்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்றேனே தவிர, இதுதான் உங்களுக்கும் இருக்கணும், இதுதான் உண்மை, நீங்க இதை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு உங்க மேல நான் எதையும் இதுதான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல நான் எதையும் திணிக்கல. சரிங்களா? பிடிச்சா ஏத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்க இதை கடந்து போயிடலாங்க. நானும் சொல்லிடுறேன், பேய்கள் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பேய்கள் மேல துளியும் நம்பிக்கை இல்லைங்க. பேய்கள் அப்படிங்கிற கருத்து மேல எனக்கு துளியும் நம்பிக்கை கிடையாது. ஏன்னு கடவுளை நான் நம்புறேங்க. இன்னைக்கும் நான் எல்லா கடவுளையும் நம்புறேன். முருகரை நம்புறேன், ராமரை நம்புறேன், எல்லாரையும் நம்புறேன். இயேசு, அல்லா, புத்தர் எல்லாரையும் நான் வணங்குறேன். சரிங்களா? ஆனாலும் பேய்கள் மேல எனக்கு இதுவரைக்கும் நம்பிக்கை வந்ததும் கிடையாது, இனியும் வருமானு எனக்கு தெரியாது. இப்போ வரைக்கும் நான் பேய்களை நம்பலைங்க. பேய்ங்கிறது எப்படின்ட்டு நான் பாக்குறேன் அப்படின்னா, பேய்ங்கிறதுலாம் என்னுடைய தாட் ப்ராசஸ்ல அது ஒரு மனதுல இருக்கிற ஒரு பயம், நம்மளாவே நமக்குள்ள திணிச்சுக்கிட்ட ஒரு கருத்துன்னு தான் நான் அந்த பேய்கள் அப்படிங்கிறத பார்க்கிறேங்க. பேய்கள், ஆவிகள் இது எல்லாத்தையும் நான் அப்படிதான் பார்க்கிறேன். இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, நான் ஏன் நம்பலன்னு சொல்லிட்டு, ஒருத்தர் ஒரு காட்டுக்குள்ள இருட்டுல நடந்து போறாரு. அப்போ திடீர்னு ஏதோ ஒண்ணு அவரை கிராஸ் பண்ணி போகுது, இல்லைன்னா அவர் மேல வந்து ஏதோ ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணுது. உடனே அவரு அது பேயின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு வராரு, காய்ச்சல் வருது, அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் மாறுது. இப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பேய்களினுடைய சில இதை நம்ம பார்க்க முடியுது இல்லையா? நான் காட்டுக்கு போனேன், அங்க போனேன், இங்க போனேன், திடீர்னு எனக்கு ஏதோ ஆயிருச்சு, அந்த மாதிரி சொல்லும்போது பாத்தீங்கன்னா அதை என்னால இது உண்மையான கருத்தா, இது ஒரு ஆரோக்கியமான ஒரு செயல்பாடா எனக்கு தெரியல. ஏன்னா அது நான் வந்து மனோரீதியா தான் என்னால பார்க்க தோணுது. ஒரு பிசிக்கலா இல்லாம ஒரு மென்டலி என்ன பண்ண முடியும், இவன் ஏன் இப்படி இருக்கான்ட்டு மென்டல் அப்ரோச் தான் என்னால பண்ண முடியுதுங்க. ஏன்னா அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா இருட்டுல போயிட்டு ஒரு ஆளுக்கு பேய் பிடிக்கிறது அப்படின்னா அதை ஏத்துக்கவே முடியல என்னால. ஏன்னு கேட்டீங்கன்னா, நானே ஒரு சம்பவம் சொல்றேனே. எங்க ஊர்ல, நாங்க கிராமங்க, எங்க ஊர்ல ஊருக்கு வெளியில இருக்க சுடுகாடு இருக்குங்க. காலையில எல்லாரும் காலை கடனை கழிப்பதற்காக ஆண்கள் எல்லாமே அந்த சுடுகாட்டை தாண்டி தான் போவாங்க, சரிங்களா? இதேவும் ராத்திரி நேரத்துலயும் சில நபர்கள் அங்க போவாங்க வருவாங்கங்க. சுடுகாட்டை தாண்டி தான் போவாங்க. சில பேர் சுடுகாட்டு பக்கத்திலேயே, சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்க காடுகளிலேயே தங்களுடைய காலை கடனையும் இரவு இதெல்லாம் முடிக்கிறதுக்காக அங்கதான் போவாங்க. நானும் அங்க போயிருக்கேன், சரிங்களா? அப்படி இருக்கும்போது எங்க ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தை எங்களுக்கு ஒரு காமெடியான ஒரு நிகழ்வு நடந்துச்சுங்க. நாங்க எப்பவும் போல நைட்டு போல நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் கூட சில பேர் போவோம் வருவோங்க. பேசிக்கிட்டே ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வருவோம். அப்படி பழக்கம் எங்களுக்கு இருந்துச்சு. அப்படி நைட் நேரம் ஒரு நாள் நாங்க போகும்போது அந்த சுடுகாட்டு பக்கத்துல பாலம் இருக்குங்க. அந்த பாலத்துல ஏதோ ஒரு உருவம் குத்த வச்சு உட்காந்துட்டு சீரட் குடிக்கிற மாதிரி இருந்துச்சு. உடனே பசங்கெல்லாம் ஒரு வேளை டக்குன்னு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்னடா ஒரு உருவம் இப்படி இருக்குது, ஏதோ கங்கு மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நேரம் நின்று சுதாரிச்சுக்கு அப்புறம் தெரியுது, அது எங்க ஊர்ல ஒரு மாமா அங்க பாலத்துல உட்காந்துட்டு பீடி ஊதிக்கிட்டே இருந்திருக்காரு. இவ்வளவுதான். அதை பார்த்தோன்னே, அந்த இருட்டுல அதை பார்த்தோன்னே, ஓ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ட்டு நம்ம சிந்தனைகள் தான் அப்படி போகுதே தவிர அங்க எதுவுமே அந்த மாதிரி அமானுஷ்யமா எதுவுமே இல்லை, சரிங்களா? அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரிதான் இந்த கான்செப்டை நான் பாக்குறேங்க. இன்னும் பேய் ஓட்டுறதும் போதெல்லாம் அவ்வளோ இதுவா இருக்குமாங்க. அந்த காலத்துல பேய் ஓட்டுற பாருங்க, சோத்துல முட்டை வைக்கிறது, பெரம்பு எடுத்து அடிக்கிறது, தலை முடிய பிடிச்சு இழுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருட்டு அறையில பூட்டி வச்சு கத்துறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மனோ ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு மனிதரை நம்ம அவ்வளவு துன்புறுத்தணும்னா அது எவ்வளவு பெரிய வன்முறையா இருக்கும்ட்டு தான் நான் பாக்குறேங்க. என்னைய பொறுத்த அளவுக்கு அது ஒரு வன்முறையாவே நான் பாக்குறேன். ஏன் அப்படி அப்படி என்னடா அப்படின்ட்டு இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன், நானே சொல்றேன். இப்போ என் உடம்புல பேய் பூந்துருச்சுங்க, நீங்க பேய் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு என் உடம்புல ஏதோ பண்றீங்க அப்படின்னா அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எனக்கு பாதிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த பேயை இருந்து அது போகுது, அந்த பேய் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இருக்கிற அந்த பாதிப்பு யாருக்குங்க வரும்? அந்த உடம்ப வச்சிருக்கிற அந்த உயிருக்கு தானே வரும். அப்பனா அதோட பாதிப்பு எனக்கு வருமா, அந்த பேய்க்கு வருமா? எனக்கு தானே வரும். இந்த அப்ரோச்சே வேற மாதிரி. இதெல்லாம் ஒரு ராங்கானது. இது சைக்காலஜிக்கலா நம்ம அணுகணும், அப்படித்தானே? இப்போ ஒரு ஆளுங்க இப்படி இருக்காங்க அப்படின்னா ஏன் அப்படி இருக்காங்க? அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்ல அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? யாராச்சும் அவங்கள ஏதாவது திட்டுனாங்களா? இல்ல எதை இருட்டை பார்த்து ஏதாவது பயந்துட்டாங்களா அப்படின்ட்டு ஒரு மனோ தத்துவமாகவும் இப்படிதான் நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு பிசிக்கலா போய் ஒரு சைக்காலஜிஸ்ட போக வேண்டிய விஷயம் இது. கடவுளோ பேயோங்க எல்லாமே நமக்கு உள்ளக்கதான் இருக்கு. அது என்ன நான் சொல்றேன் அப்படி பாத்தீங்கன்னா, பொறாமை, வஞ்சகம், பிறருக்கு தீங்கு செய்யறது, பேராசை, தனக்காக எது வேணா பண்ணுவேன், யாரை வேணா அழைப்பேன் சொல்றதுதான் பேய். சாமி அப்படின்னா என்னன்னா பொறாமை இல்லாம பொறுமையா இருக்கிறது, இருக்கிறத வச்சு வாழ்றது, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுன்ட்டு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே சாமி தாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம மதங்கள் எல்லாமே படைச்சிருக்கோம், அப்படித்தானே? அதை விட்டுட்டு இப்படி பொறாமை இதை போயிட்டு இதை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு தான் இந்த மதங்கள் அப்படிலாம் உருவாகி இருக்கு. அப்படின்னு பார்த்தா நம்ம மனசுல இருந்து தானே எல்லாமே வருது. கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது. சும்மா கோயிலுக்கு போய் சிலையை பார்த்தா நமக்கு கடவுள் தெரியாது. மனசுல உணரணும். உணர்ந்தால்தான் நம்ம கோயிலுக்கு போய் பார்க்கும்போது அது கல் இல்லாம கடவுளா தெரியும். என்னுள்ளே இருந்த ஒன்றை நான் அறிந்ததில்லையே, என்னுள்ளே இருந்த ஒன்றை நான் அறிந்து கொண்ட பின், என்னுள்ளே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னுள்ளே இருந்து இருந்து நான் உணர்ந்து கொண்டேனே அப்படின்ட்டு சிவவாக்கியர் சொல்றாருங்க. நான் சொல்லல, இது எல்லாமே சிவவாக்கியர் நம்ம இலக்கியங்களே இதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆன்மீகம்னா இதுதான், எல்லாமே நமக்குள்ள இருக்கு. அதை வெளிக்கொண்டு வருவதற்கும் அதை சுத்தி அதை நம்ம இன்னும் கொஞ்சம் பிளஸ்ஸா இன்னும் நிறைய ஆக்குறதுக்கு தான் இந்த மத வழிபாட்டு தலங்கள் எல்லாமே. இப்போ கோவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கோவில் எல்லாமே தேவாலயம், பள்ளிவாசல், புத்த மடாலயம் எது வேணா இருக்கட்டுமே, அதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம கடவுள் வந்து உள்ளக்க தானே இருக்காரு. அப்போ இந்த இதெல்லாம் எதுக்குன்னு வச்சீங்கன்னா இது வந்து ஒரு இதுதாங்க, ஒரு அரசியல் மாநாடு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்க போய் நம்ம எல்லா ஊர்லயும் அந்த அரசியல் கட்சியினர் இருப்பாங்க.
அவங்களுடைய கொள்கைகள் அதை எல்லாத்தையும் கூட கொஞ்சம் செலுத்துறதும் ஒற்றுமைப்படுத்துறது, இதுக்காக தான் மாநாடு நடத்துறோம். எல்லாரும் ஒண்ணு கூடி அந்த இடத்துல அவங்க கட்சிக்கான அந்த வளர்ச்சிகள் ஊக்குவிக்கிறது சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்க நடக்கும் மாநாடு. இதுக்கு தானே மாநாடு. அதே விஷயம்தான் இந்த மத வழிபாட்டுல இந்த கோவில்கள் ஆலயங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு. இங்க போய் நம்ம நல்லதுதான் பண்ணணுமே தவிர இங்க போய் இந்த சவுண்டா ஏதாச்சும் இரைச்சலோட வந்துகிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறது அமைதியை தேடிதான் அந்த இடத்துக்கு போறோம். ஒரு மென்டல் பீஸ் நம்ம மூலியமா கிடைக்கணும் யாருக்காச்சும், இல்லைன்னா அவங்க மூலியமா அந்த இடத்தின் மூலியமா நமக்கு வரணும், அப்படிதானே? அந்த இடத்துல போய் ஏதாச்சும் அச்சுறுத்துற விதமா அந்த சவுண்டு ஹையா வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி இருந்தா அந்த கோயிலுக்கு போற பர்பஸே இதாயிரும், அப்படிதானே? அமைதி கிடைக்காது. அப்படின்னா அந்த இதெல்லாம் இதாங்க. கோவிலுங்கிறது அது பெரிய இதெல்லாம் ஒரு அங்கிருந்து தான் பவர் வரும்னு இல்லை, இங்க இருந்து தான் பவர் அங்க போகுது. அங்க இருந்து அந்த பவரை வந்து நம்ம எல்லாருக்கும் யூட்டிலைஸ் பண்ணி கொடுக்கறதுக்காகவும் இன்னமும் அதிகப்படுத்தணுங்கிறதுக்காகவும் தான் அந்த வழிபாட்டு தலங்கள். இன்னொன்னு பேய்ங்கிறது சொல்லுங்க பாத்தீங்களா, இந்த சில மந்திரங்களை சொன்னா பேய் பயப்படும், அப்படி தெரிச்சு ஓடிரும், அதெல்லாம் இல்லைங்க. மந்திரம்னா என்னதுங்க? சாந்தாக்காரம் புஜக சயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசயனம் மேகவர்ணம் சுதாங்கம் சொல்லிட்டு ஒரு மந்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மந்திரம்னா என்னதுங்க? இந்த பிரபஞ்சத்தோட ஒரு மர்மமான வார்த்தைகளா, இல்ல இது ஒரு மேஜிக்கல் வேர்ட்ஸ் அப்படியா? இல்ல எதுவுமே இல்லைங்க. இந்த மந்திரங்கள் அப்படி எல்லாமே அந்த கடவுளினுடைய அந்த கேரக்டரை சொல்றதோ, அந்த கடவுள் இப்படிலாம் வந்து உங்களை காப்பாத்துவாருன்னு சொல்றதோ, அந்த கடவுள் இவ்வளவு நல்லவர், இப்படிலாம் வழிபடணும், நீங்க சந்தோஷமா இருங்க, இதுக்குதான் இந்த மந்திரங்கள் எல்லாமே. கந்த சஷ்டி கவசம்னா நம்ம படிக்கிறோம் இல்லையா? சஷ்டி நோக்க சரவண பவனா சிஸ்தர் புதர் செங்கதிர்வேலன் பாதம் இரண்டு பன்மணி சலங்கை கீதம் பார கினி கினி ஆடன்ட்டு நம்ம தமிழ்ல சொல்றதா அவங்க வடமொழியில அந்த மந்திரத்துல அப்படி சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதானே தவிர அந்த இந்த இதுலயே பாருங்க, பாதம் இரண்டில் பன்மணி சலங்கை கீதம் பாட கினி கினி ஆடனா காலில் போட்டிருக்க அந்த சலங்கை வந்து எனக்கு இசையா கேக்குது அப்படின்ட்டு அந்த முருகனை பத்தி பாசிட்டிவா சொல்லும்போது அந்த முருக பக்தருக்கும் அது வந்து ஒரு பாசிட்டிவாகவும் முருகர் இருக்கார் நமக்கு அப்படின்ட்டு ஒரு எனர்ஜியை கொடுக்கறதுக்காக இந்த மந்திரங்கள். இந்த மாதிரி மந்திரம் சொல்றோம் இல்லையா, இதனால பேய்கள் பயப்படுது அப்படின்னா என்ன அர்த்தம்? பேய்கள்ங்கிறது உடம்புலதான் இருக்கு, மனசுலதான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்லும் போது உள்ளக்கு இருக்க அந்த கெட்ட விஷயம் வந்து அந்த நல்ல விஷயத்தை ஏத்துக்க மாட்டேங்குது. ஒருத்தன் ஆக்ரோஷமா ஒரு இதா இருக்கும்போது எதுக்கு நின்று ஒருத்தன் பொறுமையா பேசினான் அப்படின்னா உள்ளக்கு இருக்க நமக்கு கொப்பளிக்கணும், என்னன்னா நம்ம இவ்வளவு கோபமா பேசிடுவோம், இங்க ஒருத்தன் பொறுமையா நின்றுட்டு ஏதோ தத்துவம் சொல்லிட்டு இருக்கான்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதே அந்த இதுதாங்க அங்க நடக்குதுன்ட்டு நான் நினைக்கிறேன்.
மனசுதான் எல்லாமேன்ட்டு நான் நினைக்கிறேன். அதனால பேய் பிடிச்சவங்க எல்லாமே மனநோயாளிகள் அப்படின்னு நான் சொல்ல வரலைங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, எல்லாருமே மனநோய் எல்லா விதத்திலும் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு விதத்துல தங்களுடைய மனதை ஏதோ ஒரு விஷயம் பாதிச்சிருக்கும் இல்லையா? அப்படி பாதிக்கும் போது அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி மென்டலா டிஸ்டர்ப் ஆகி ஏதோ பண்றாங்களோ. பெரும்பாலும் இந்த பேய் பிடிக்கிறதெல்லாம் பாருங்க, பெரும்பாலும் யாருக்கு பிடிக்கும்? ஆண்களை விடவும் பெண்களுக்கு தான் அதிகமா பிடிக்கும். வீட்டுல பாத்தீங்கன்னா பெண்கள்ங்கிறவங்க வந்து அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். வீட்டுல மத்தவங்க யாரோ நிறைய அவங்கள திட்டி இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ரொம்ப டிப்ரெஸ் ஆயிருக்கலாம். இப்ப நம்ம சிங்கம் படத்தை பார்த்துட்டு ஒரு நாள் வந்தா நானும் அந்த சிங்கம் சூர்யா மாதிரி முறுக்கிட்டு தெரியுது, வீரம் படத்தை பார்த்து அஜித் மாதிரி 4 பேர் அடிக்க போறேன், அந்த வெறப்புங்கிற அந்த அந்த உணர்வு மனசுல இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மனம் வந்து நொந்து இருக்கிறப்ப இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி யாரோ ஒரு கேரக்டரோ ஏதோ அவங்க தெரிஞ்சுக்கும் போது இவங்க அதே மாதிரி எக்ஸ்போசர் ஆகணும், நம்மளும் அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மனசு அவங்கள ஊக்குவிக்குது. அப்படி ஊக்குவிக்கும் போதுதான் அவங்க தன்னை மறந்து இப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேங்க. இருட்டுல வந்து ஒருத்தரை பார்த்து கத்துனா அவர் பயப்படதாங்க செய்வாரு. இருட்டுல வந்து ஒருத்தரை பார்த்து நீங்க இருட்டுல போய் நீங்க தியானம் பண்ணி கதவுல நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசு நிம்மதியாகும். அதே இருட்டுல போய் நீங்க பேயை பத்தி நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசு இதுதாங்க ஆகும். நான் போயிருக்கேன். நான் கிராமத்துல நான் நைட்டு எங்க ஊருக்கு போகணும்னா ஒரு ஊரை தாண்டி தான் போகணும். அந்த ஊர் சுடுகாட்டு வழியா தான் நான் நைட்டு ஒரு 8:30 9 மணிக்கு போனேன். தனியா தான் நடந்து போனேன். எனக்கு பேயை பத்தி எந்த பயமும் இல்லை. பேய்கள் இருந்தா எனக்கு ஒண்ணுமே செய்யல. பேயை பத்தி எனக்கு பயமே இல்லைங்க. அந்த நேரத்துல எனக்கு இருந்த பயம் என்னன்னா, நாய்கள் துரத்துமோங்கிற பயம் தாங்க. அந்த நேரத்துல எனக்கு காட்டு வழியா தான் போறோம், அடர்ந்த முள்காடு தான் அப்படின்னு எனக்கு பயம்லாம் இல்லை. நாய்கள் துரத்திருமோங்கிற பயம் தான் எனக்கு இருந்துச்சே தவிர பேய்கள் துரத்திருமோங்கிற பயம் எனக்கு இல்லவே இல்லை. இந்த பேய்கள்ங்கிறத நம்ம நினைச்சாதாங்க அது, இது எல்லாமே நம்ம மனசு நினைக்கிறது தான் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்ட்டு நீங்களும் சொல்லுங்க. இது மாதிரி பல சினிமா படங்களுடைய அந்த கருத்துக்களும் சரி, இது மாதிரி பல கருத்துக்களுக்கும் இலக்கிய படைப்புகளுக்கும் காவியத்தலைவன் சேனலுக்கு நீங்க ஆதரவு தாங்க. அது எனக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். நன்றி, வணக்கம்.